திருவிழா.
ஓகே மக்களே, நாம இப்போ மேலரத வீதியில் தான் இருக்கோம். தேர் வந்து பாத்தீங்கன்னா லாலாசத்திரம் முக்கம் நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. சோ இப்போ நம்ம கிட்ட பேசுறதுக்காக ரெண்டு பேர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ரவிசங்கர்.
என்ன பண்றீங்க?
நான் கார்பெண்டர் ஒர்க்.
கார்பெண்டர் ஒர்க் பண்றீங்க. எப்படி போயிட்டு இருக்கு வேலையெல்லாம்? நல்லா போயிட்டு இருக்கு.
நான்
So, எத்தனை வருஷமா நீங்க தேர் பார்க்க வர்றீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரே வாட்டி வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு இல்லையா? எதனால
ஒர்க்கு கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு.
நீங்க இதே ஊரா வெளியூரா?
நான் பத்தமடம் மேலே பத்தமடம்.
பத்தமடை. சோ அதனால வந்து உங்களால சரி வர வர முடியல,
இந்த வருஷம் தான் வாய்ப்பு கிடச்சிது.
வாய்ப்பு கிடைச்சது.
சரின்னு அப்பாவும் என் அம்மாவும் பார்க்கலாம்.
சரி, அந்த அந்த அவ்வளோ ஒரு கேப் இருக்குல்ல, இந்த இடைவெளிக்கு அப்புறம் நீங்க தேர் திருவிழா பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க யாரும் நீங்க சொல்லவே இல்லையே.
என் அக்கா.
அக்கா. இவங்க உங்களுக்கு அக்காவா?
ஆ ஆமாம்,
இல்ல நிஜமாவே நான் தங்கச்சின்னு நினைச்சேன். உங்க பேர் சொல்லுங்க. என்ன பண்றீங்க? ம் ஓகே. நீங்க வந்து நீங்களும் அப்படிதான் ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்து இப்ப வந்திருக்கீங்களா?
நான் வருஷம் வருஷம்
அது என்ன அவங்க வரல, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
தம்பி வேற ஊர்ல இருக்காங்க, நான்
ஓ, அப்போ நீங்க வந்து தேரை வந்து இழுத்ததெல்லாம் கிடையாது, பார்க்க மட்டும் தான்.
பார்க்க மாட்டேன்.
வேற இழுக்கிறதுக்கெல்லாம் நம்மள சட்னி ஆக்கிடுவாங்க.
சட்னி ஆக்கிடுவாங்க. இப்பதாங்க ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனாங்க. அந்த வார்த்தையை கேட்டாயுமே நமக்கு பயம்.
இந்த கூட்டத்துக்குள்ளே போகிறது கஷ்டம்.
ரிஸ்க் எடுக்க நான் விரும்பல அப்படின்றீங்களா?
ஆமாம், நீ ஏற்கனவே வயசான பாட்டி.
இல்ல, நான் இப்பதான் உங்க சிஸ்டர் வந்து உங்களோட எங்க இருக்காங்கன்னு சொன்னேன். அதுக்கு நீங்க வந்து ரிப்பீட் பண்ற மாதிரியே இருக்கு இல்லையா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
Thank you thank you. Okay, இப்போ நம்மளோட பேசுறதுக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து என்னன்னா ஒன் பை ஒன்னா தான் பேசணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. ஏனே தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மா டிவி பிரேம்ல தனித்தனியா தெரியணும்னு ஆசைப்படுறாங்களோ என்னவோ தெரியல. உங்கள்கிட்ட பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
துளசி.
எங்க இருந்து வரீங்க?
திருநெல்வேலி ஜங்ஷன்ல இருந்து வரோம்.
ஜங்ஷன்ல இருந்து வரீங்க. நீங்க வந்து வருஷா வருஷம் தேரோட்டம் பாக்குறது உண்டா இல்ல எப்பயாவது தான் வரீங்க?
எப்பயாவது ஒரு டியூட்டிக்கு போறனால போக முடியாது. ஏதாச்சும் ஒரு
ஓ, வேலை பார்த்துருக்கனால உங்களால வர முடியல.
வர முடியாது.
அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி எப்ப பாத்தீங்க? போன வருஷம் பாத்தீங்களா?
இப்போ ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க. ஏதாவது வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
ஆமா, இப்போ ரொம்ப கடைகள்ல இல்லை, இப்போ கடைகள்லாம் ரொம்ப இருக்குல்ல.
ஆமா, கிடையாது.
அப்போம்லாம் கடையெல்லாம் எதுவுமே கிடையாது. யாரும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும். இப்போ ஒரே நாள்ல இழுத்துடுறாங்கல்ல.
இழுத்துறாங்க, காலையில இருந்து மதியத்துக்குள்ள இழுத்துறாங்க இல்ல?
இழுத்து சாயங்காலமே விட்டுருவாங்க தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேமா, ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you thank you. இப்ப நம்மளோட பேசுறதுக்காக வந்து அப்படியே ஒரு கேங் இருக்காங்க. அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம எல்லாத்தையும் பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
Kambam.
ஆ, ஆமா.
Kambam.
என்ன பண்றீங்க? எயித்து போயிட்டீங்களா போறீங்களா? போயிட்டாங்க. அப்ப எயித்து படிக்கிறேன்னு சொல்லுங்களேன். ஏன் எயித்து போனேன் போறேன்லாம் சொல்றீங்க? எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. சரியா? ஓகே, நீங்க தேர் பார்த்துட்டீங்களா இழுத்தீங்களா?
பார்த்துட்டு தான் வந்தாங்க.
இழுக்கெல்லாம் இல்ல. வருஷா வருஷம் தேர் பார்க்கணும் உங்களுக்கு என்ன தோணும்?
அது இழுக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் இழுத்ததே கிடையாது.
ஏன் நீங்க இழுக்க ட்ரை பண்ணல?
அது எப்படி?
அதற்கான ஏஜ் வரல.
பாத்தீங்களா, அவங்கள்ட்ட கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்கள்ட்ட கேட்ட கேள்விக்கு டான்னு பதில் சொல்லுவாங்க. பேக் பெஞ்சர்ஸ். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தர்மராஜன்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்ண, அதாவது ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்றீங்க. இதே ஊர் தானே வெளியூரா?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். சோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு கேங்கா வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அதான் சவுண்ட் மட்டும் தான் கொடுப்பீங்களா கூட வந்து?
இல்லை, எல்லாமே இழுக்கிறது உண்டு.
தேர் இழுக்கிறது உண்டா இல்ல?
காலைல இழுத்தாச்சு, இப்போ ரெஸ்ட் எடுத்தாச்சு.
ஓ, இப்ப ரெஸ்ட் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் டைம் அது.
ஆமாம்.
ஓகே, நீங்க என்ன பண்றீங்க?
என் பேர் பார்த்தது எலக்ட்ரிஷன்.
ம்
முதலி
ஆ உங்க பேர்?
ராஜா.
ஆ மன்சல்மா. இங்க எல்லாரும் ஒரு டீமா தான் எப்பயும் சுத்துறது சுத்துறது.
ஆமா ஆமா.
இப்போ வந்து தேரை இழுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கூட்டமா இருக்கு, இழுக்க முடியலன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க எல்லாம் எப்படி அந்த கூட்டத்துக்குள்ள போய் தேரை இழுக்குறீங்க? அந்த டிப்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, அது போகணும்னு நினைச்சா இழுக்கணும்னு நினைச்சா இழுத்துக்கலாம். அதுல
உள்ள பூந்து இழுக்கணும்,
ஆ
என்ன?
உள்ள பூந்து இழுக்கிறது தானே டார்கெட்.
கண்டிப்பா ட்ரை பண்ணோம்னா ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிட முடியாதுல்ல.
ஆ ஆமா ஆமா, ட்ரை பண்ணா.
ட்ரை பண்ணுங்க மக்களே, ட்ரை பண்ணாம எதுவுமே கிடைக்காது. நம்ம தர்மராஜ் வந்து சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம். போக்கிரி தர்மராஜ் இல்ல? Thank you அண்ணா. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலசுப்ரமணியன்.
எங்க இருந்து வர்றீங்க? இதே ஊர் தான். ஸோ தேரோட்டத்துக்கு வந்து எல்லா வருஷமும் நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
தேரெல்லாம் இழுக்கிறது உண்டா? இழுக்கிறது உண்டு. ஏன்னா அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கும்?
பழக்கம் பழக்கம்
ஆ இல்ல, அந்த அனுபவம் தேரை இழுக்கிறதுனா நிறைய பேரால தேர் இழுக்க முடியாது.
பழக்கம்.
இப்ப நாங்களாம் இத்தனை வருஷமாயும் தேரை தூரத்துல இருந்து பார்க்க மட்டும்தான் முடியுது. அந்த தேர் வடத்தை தொட்டு இழுக்கிற அந்த அனுபவம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஒரே வார்த்தை தான் அண்ணங்கிட்ட, அதுக்கு மேல பதிலே எதிர்பார்க்க முடியாது. Thank you. உங்க பேர் சொல்லுங்க. வித்யா. எங்க இருந்து வர்றீங்க? மானூர் பக்கத்துல இருந்து. உங்க பேர்?
சந்தோஷ்.
இங்க பாரு, இங்க பாரு. இவர் தான் நம்ம நேயர். ரொம்ப நேரமா வந்து நம்ம கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தாரு, அப்படிதானங்க? ஆஹ் என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
ஃபோர்த். ஒண்ணும் இல்லை, இப்பதான் ஸ்கூல் திறந்தாங்கன்னா அந்த கன்ஃபியூஷன் இருக்கா தானே? ஓகே, மா டிவி பாப்பீங்களா? உங்களுக்கு எந்த டைமிங் ரொம்ப பிடிக்கும் மா டிவில?
மாட்டிவிலே சிங்சாங் போட்டாவா?
மா டிவில சிங்சாங் நாங்க போடுவோம் தான். அவர் அதையும் நோட் பண்ணியிருக்காரு. கிட்ஸ் டைமிங்ல வந்து நாங்க சிங்சாங் எல்லாம் தான் போடுவோம்ல. அந்த கிட்ஸ் டைம்ல நாங்க வெரைட்டிஸா போடுவோம். அதுல நீங்க வந்து அதை நோட் பண்ணிருக்கீங்கல்ல? ஓகே. தேர் பாத்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. முன்னாடி வாங்க. உங்க பேர்? நான் என்ன படிக்கிறீங்க? எயித்து படிக்கிறீங்க. எல்லாருமே தேர் பார்த்துட்டீங்க. எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு இந்த வருஷம்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கீங்களா? நல்லா இல்ல. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஓகே மக்களே, மீண்டும் நம்மளோட பேசுறதுக்கு வந்து ஒரு யூத் கேங் வந்து ரெடியா இருக்காங்க. பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
கார்த்திகா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம்.
எங்க இருந்து வரீங்க? ஆ அம்பாசமுத்திரம். எல்லா வருஷமே வந்திருக்கீங்களா?
ஆ, வருஷம் வருஷம் வரும்.
இல்ல வருஷம் வருஷம். எத்தனை வருஷமா நீங்க பாத்திருப்பீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமா பார்த்துட்டோம்.
அஞ்சு வருஷம் பாத்திருக்கீங்க. தேர் இழுத்துருக்கீங்களா?
ஆ ஆ தேர்லாம் எடுத்துருவோம்.
தேர் இழுத்துருக்கீங்களா? திருநெல்வேலி தேர் பத்தி உங்களுக்கு வேற என்ன விஷயங்கள் தெரியும்?
திருநெல்வேலி தே- தேர்னாலே ஃபேமஸ் தான், அவ்வளோதான்.
ஆ அவ்வளவுதான்.
ஆமா, எங்க முத்துமான பாதையில எப்போதுமே நாங்கள் நடப்போம்.
ஓகே. ஆ
தீப தீபக்கண்ண வழியில நாங்கள் எப்போதுமே பயணிப்போம்.
ஓகே, சொன்னாங்க.
அவ்வளோதான்.
நீங்க முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. என்னடா இது பேசணும்னு இவ்வளவு ஆர்வமா வந்து அப்படி தெரிச்சு ஓடுறாங்க. ஓகே, நம்ம அடுத்த டீமோட பேசலாமா? ஓகே மக்களே, நம்மளுடைய தேர் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி லாலாசத்திரம்க்கு வந்து அப்படியே திரும்பி வடக்குறது வீதி நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம கிட்ட பேசுறதுக்காக ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அரவிந்த்.
அரவிந்த் சார், எங்க இருந்து வரீங்க?
இங்கே தான் கேடிசி திருநெல்வேலி.
ஓகே, என்ன பண்றீங்க?
ரொம்ப வருஷமா வந்துட்டு என்னங்க?
என்ன பண்றீங்க?
நாங்க ஆக்சுவலி பிசினஸ் தான்.
பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, தேர் திருவிழா பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
தேர் திருவிழா நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கதான். கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா அதை அட்டன் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சது, அவ்வளவுதான்.
அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது இல்லை?
இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து இங்க இல்ல, வெளியூர்ல இருந்தோம். அதனால வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல.
ஓகே,
பட் இப்போ கண்டினியூஸா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் நாங்க ரெகுலரா வந்துட்டு இருக்கோம்.
ஸோ அதை பாக்குறதுக்கு வந்து எப்படி தேரோட்டம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர்ல நம்ம எல்லாம் சேர்ந்து இழுக்கக்கூடிய தேர் இது. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த கடந்த மூணு நாலு வருஷமா நம்ம அதை இழுக்கிறதுனால இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ தேரை இழுக்கவும் செஞ்சீங்க.
ஆமா, அதை இழுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகி சரி இனிமே ரஷ்ஷா இருக்குன்னு சொல்லி இந்த வழியா போயிடும்.
சூப்பர் சூப்பர், கண்டிப்பா. ஓகே ஓகே சார், சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம். உங்களுடைய மா டிவி இல்லையா, அதுவும் நல்ல வெற்றிகரமா இன்னும் மேலும் மேலும் முன்னேறதுக்கு அண்ட் அச்சீவ் பண்றதுக்கு என்னுடைய வாழ்த்து.
ஆமா, thank you thank you sir, thank you sir, thank you.
ஓகேங்களா? Thank you.
நீங்க சொல்லுங்க சார், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலசுப்ரமணியம்.
ஆ
இந்த ஊர்ல இல்லை, ரொம்ப வருஷமா நான் வெளியூர்ல இருக்கேன்.
ம்
இந்த வருஷம் இங்கே தான் பிறந்து வளர்ந்ததுதான்.
ஆ
ஆனா நிறைய தேர் திருவிழா பார்த்துருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டேன் அந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது.
ஆ எதனால எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி
என்னன்னு தெரியல, இந்த தேர் திரும்புறதுல இருந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி.
ஆ
கம்பேர் டு லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் இயர் ரொம்ப டைம் எடுத்தது.
ஆமா ஆமா
இந்த ரோடு கொஞ்சம் மோசமா இருக்கு, பட் இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரமாவே போயிடுச்சு.
ம்
அதை விட முக்கியமான விஷயம், இந்த வருஷம் வெயில் ரொம்ப கம்மி. போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வெயில் ரொம்ப கம்மி.
ஆமா, கண்டிப்பா
ஈஸியா நமக்கு மூவ் ஆயிடுச்சு. எல்லாம் அவன் செய்யும், எல்லாம் அவன்.
எல்லாம் ஒன் சைடு.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. Okay மக்களே, இப்போ நம்மளுடைய பேசுறதுக்காக ஒரு அழகான குடும்பம் நம்மளோட இருக்காங்க, பேசலாம் சார். வணக்கம், உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் பாக்கியராஜ், கோயம்புத்தூர்லேருந்து.
எங்க இருந்து வர்றீங்க? கோயம்புத்தூர்ல இருந்தா? அப்ப நீங்க திருநெல்வேலி இல்ல, தேர் பாக்குறதுக்காகவே வந்திருக்கீங்க.
திருநெல்வேலி தேர் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா?
ஆ, பார்க்குறேன்.
பாத்திருக்கீங்க. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பேசிக்கிட்டுமா? ஓகே சார், தேர் திருவிழால வந்து நீங்க வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னது?
நல்ல ப்ரிப்பரேஷன்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் கூட க்ரௌடை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் பண்ணணும்.
ம் பண்ணணும், அதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது. ஓகே ஓகே சார், நீங்க தேரை வந்து ஆஹ் பாக்குறது மட்டும் தானே, இல்ல தேர் இழுக்கணும்ன்ற ஆசையெல்லாம் இருக்கா?
பாப்பாங்கெல்லாம் இருக்காங்கல்ல, சின்ன பிள்ளையில வரும்போது இழுப்போம்.
முடியாது, அதனால ம் இப்ப இல்ல. ஓகே, உங்க பேர் சொல்லுங்க. அங்க
என் பேரு ஹர்ஷதா.
என்ன படிக்கிறீங்க?
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
எங்களுக்கு ஏதாவது பாடுறீங்களா? ஸ்லோகம் ஏதாவது சொல்வீங்களா?
இவளுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நோ, சொல்ல முடியாது. நீங்க முன்னாடி வாங்க, உங்க பேர் சொல்லுங்க. ஆ உங்க பேர் சொல்லுங்க.
தேர் திருவிழா பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ சந்தோஷமா. ஆ
நல்லா சாமி ப- தரிசனம் கிடைச்சது.
ஓகேம்மா ஓகேம்மா. நீங்க சொல்லுங்க சிஸ்டர், கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து தேர் திருவிழா பாக்குற அனுபவம் வந்து எப்படி இருக்கு? ஓ, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வர பாக்குறீங்க இல்லையா? அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தல, இங்க பாக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? அடடா என்ன இவ்வளவு க்ரௌடா இருக்கு அப்படின்னு. ம் நல்லா இருக்கு. ஓகே, thank you. இனி எல்லா வருஷமும் வந்துருங்க, சரிங்களா? கண்டி ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து வாகேடி முக்கு நோக்கி வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட பேசுற ரெண்டு டீம் வந்து ரெடியா இருக்காங்க, பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
கோமதி.
எங்க இருந்து வர்றீங்க?
நான்
மகேஷ் தேட்டர் பக்கம் இருந்து வரோம்.
ஏன் இவ்வளவு யோசனை?
திருநெல்வேலியில தான் சொல்ல வந்தேன். அதுதான் திருநெல்வேலியில எப்படி சொல்றதா
திருநெல்வேலியில எங்கன்னு நீ மறுபடியும் கேட்பேன், அதனால நானே சொல்லிட்டேன்.
ஆஹ் அதனால நான் இப்படியே சொல்லிட்டேன்.
ஓகே, நீங்க என்ன ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா, ஒர்க் பண்றீங்களா?
இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன். கோயில் வாசல்ல முன்னாடி வேலை பார்த்தேன், இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்.
ஓகே ம் ஓகே. தேர் திருவிழா பாக்குற அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கு குழந்தைங்களோட பாக்குறது?
சூப்பரா இருக்கு, கூட்டமா இருக்கு.
ம்
இந்த தேர் திருவிழாக்கு நெல்லையப்பர் கோயில்ல பத்து நாள் இந்த தடி போட்டதுல இருந்தே நல்லா இருக்கு,
ம் அப்படி இல்ல, ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு.
ஓகே, உங்க பேரு
எஸ் கருப்பசாமி.
என்ன? அங்க அங்க பார்த்து பேசுங்க. என்ன படிக்கிறீங்க?
பழனிசாமி.
சரி, ரொம்ப தெளிவா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஏதோ பயங்கர குழப்பத்துல இருக்காரு மட்டும். அந்த தேரெல்லாம் இழுக்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கா?
ஆமா.
ஆமா, பக்கத்துல போய் பார்த்ததோட சரி இல்லையா? இனிமேல் இருக்கலாம், சரியா? உங்க பேரு என்ன படிக்கிறீங்க?
முருகேசன். லெவல்த்து.
Eleventh standard. எப்படி போயிட்டு இருக்கு ஸ்டடிஸ்? தேர் பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
ம் கூட்டத்தை தவிர சொல்றதுக்கு எதுவுமே இல்லைல்ல. சரி, நம்ம ஊரை பத்தி நம்ம தேரை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. என்னங்க நீங்க லெவன்த் படிக்கிறீங்க, தெரிஞ்சுக்க வேணாமா? நிறைய விஷயம் நம்ம ஊரை பத்தி இருக்கு. ஒருவேளை தெரியலன்னா அம்மா கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு தெரியலன்னா நீங்க நெட்ல பாருங்க, சரிங்களா?
என்ன
யாராவது கேட்கும் போது எனக்கு தெரியல எதுவும் சொல்லக்கூடாது நம்ம, சரியா? இப்ப இன்னொரு ஃபேமிலிக்காங்க அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மாலா.
மாலா, எங்க இருந்து வர்றீங்க? டவுன்ல இருந்து தான் வர்றீங்க. அப்ப எல்லா வருஷமும் நீங்க தேரோட்டம் பாத்துருவீங்க?
கண்டிப்பா எல்லா வருஷமும் பார்ப்பேன்.
பாத்துருவீங்க.
இந்த வருஷம் என் பேபியோட பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதை தாங்க கேட்க வந்தேன். அதாவது முன்னாடி வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்திருப்பீங்க, இல்ல அம்மா அப்பாவோட வந்திருப்பீங்க. கல்யாணம் ஆகி கணவர் குழந்தையோட வர அனுபவம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு
குழந்தையோட நீங்க பார்க்க வர முதல் தேரோட்டமா? ஒரு வளர்ந்த குழந்தையா இருக்காரு. போன வருஷம் நீங்க குழந்தைங்க.
போன வருஷம் கை குழந்தை இருந்தான், ஆறு மாசம்.
கை குழந்தையா இருந்தாப்புல.
ஓ,
அப்போட இப்ப நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. அதனால கூட்டு வரது நல்லா சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா
நல்லா வாங்கி கொடுக்க சுறுசுறுப்பா என்ஜாய் பண்றான்.
சுறுசுறுப்பா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்றாரா?
அவனுக்கு எல்லாம் பார்த்தோன்னா ஹாப்பியா இருக்கு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க, உங்க பேசுங்க.
சார் மதிப்பன் டவுன்லேருந்து தான் வரோம்.
என்ன பண்றீங்க? ஆ,
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட் குழந்தையோட பார்க்குறது ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா இருக்கு. ஓகே.
பிள்ளைங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு சந்தோஷமான
இல்ல இந்த குட்டி பையன் அவ்வளவு நிறைய கேட்டுற மாட்டான் தானே நீங்க இதெல்லாம் சொல்றீங்க.
நம்ம இந்த வாங்கி இந்த காரு, நம்ம காரு எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்க நிறைய கேட்டீங்களா? பொம்மை கேட்டீங்களா? இல்ல அவரு அவர் என்னன்னா அந்த பொம்மையை நம்ம புடுங்கிட்டு போயிருவோமோ நம்மள பயந்து போய் பாக்குறாரு, வாங்க மாட்டார். சரியா? ஓகேவா? சரிங்க, அங்க பார்த்து சரிங்க.
சரிங்க, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு.
ஆஹ் அவர் நமக்கு தான் ஹாய் சொல்லுவாரு போல இருக்கு.
அழகா இருக்காங்க, அதே பார்த்துட்டு இருக்கான்.
என்னங்க இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தியே. ஓகே,
நம்மகிட்ட பேச கொடுக்க மாட்டாங்கன்னே பாக்கான் மைக்க.
அவங்க பேச தெரியாதுல்ல.
இல்ல மேம்.
என்ன பேச, உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா சொல்லு.
ஆஹ் பாத்தீங்களா, அவர் இன்னும் பேச ஆரம்பிக்கல. பேசணும், நம்ம பேசலாம். ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, இப்ப நம்ம வாகையடி மக்களை நின்னுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பேசுறதுக்கு நிறைய பிரதர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்க பேர் சொல்லுங்க.
பேசல.
இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏங்க உங்க பேரை சொல்லுங்க முதல்ல.
உன் பேரு? என் பேர் சூர்யா.
சூர்யா.
எனக்கு திருநெல்வேலி கட்டுடையார்குடி இருக்கு ஊரு.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்கிறீங்களா?
நான் பிஎக்ஸ்டி காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன்.
சரி, தேர் திருவிழா பாத்தீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த தேர்தல பார்த்தா நான் வருஷம் வருஷம் வந்திருக்கேன். ஆனா கயிறு பிடிச்சதே கிடையாது, ரொம்ப கூட்டமா இருக்கும்.
ஆ சரி.
இதோட கயிறு பிடிச்சி இழுத்துக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, முதல் தடவை என்னைக்கா தேர் இழுத்துருக்கீங்க?
நம்ம முதல்ல க தேர் கய கயிறு பிடிச்சி இழுத்துருக்கேன்.
பயங்கர கூட்டமா இருந்திருக்கும்ல?
நம்ம பயங்கர கூட்டமா இருந்துச்சு.
ஆ சந்தோஷமா இருந்துச்சு.
இதனால ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தேரை பிடிச்சி இழுத்து.
சூப்பர். எவ்வளவு தூரம் கூட போயிருப்பீங்க தேரோட? எவ்வளவு நேரம் போயிருப்பீங்க?
நான் ஒரு அரை கிலோமீட்டர் இழுத்துருக்கேன்.
Okay super. முன்னாடி வாங்க. உங்க பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் மதன். நான் காலேஜ் சேர.
நீங்களும் தேர் இழுத்தீங்களா எல்லாரும் மாதிரி? ஆ அப்போ ஒரே கேங்கா வந்தீங்க, இவங்க இழுத்தாங்க, ஒருத்தங்க இழுத்தீங்க, ஒருத்தங்க இழுக்கல, அந்த மாதிரியா? Okay fine. நீங்க முன்னாடி வாங்க.
பேசுங்க.
கூட்டத்துன்னா பேசிதாங்க ஆகணும். ஏன் இவ்வளவு பதறீங்க? உங்க பேர் சொல்லுங்க. நானும் இந்த ஊர் கிடையாது, நீங்க முன்னாடி வாங்க. இல்ல இந்த ஊர்க்காரங்க தான் பேசணும், நம்ம எந்த ரூல்ஸ் வச்சிருக்கோமா?
பேர் மகாராஜன். பிஎஸ்சி சிவில் எஜுகேஷன் படிக்கிறேன்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மி தான்.
கம்மி தான்.
அதனால கூட்டம் இந்த வருஷம் கம்மியாக தான் இருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க கம்மியா இருக்கு அப்படின்னு?
இல்லை, போன வருஷம் நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம் பார்த்தீங்க, கூட்டம் கம்மியாக தான் இருக்கு இந்த வருஷம்.
ஆ ஓகே.
அதனால சத்தம் அந்த சத்தம்லாம் அவ்வளோ இல்லை. பொட்டுலாம் இல்லை, அந்த சத்தம் இல்லை.
ஓ, சத்தம் இல்ல, கூட்டம் இல்ல, சத்தம் இல்ல.
பொட்டுலாம் அடிப்பாங்க மேலலாம், மேலே கொண்டே இப்போ இல்லை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா.
ஓ, நீங்க அதை மிஸ் பண்றீங்க அப்ப?
பிபி சவுண்ட் இல்லை.
மிஸ் பண்றீங்க நீங்க.
நான் மிஸ் பண்றேன்.
என் பேர் மகாராஜன்.
ஆ ம்.
நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். ஆனா போன வருஷம் நல்லா பிபி சவுண்ட் நல்லா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வருஷம் அந்த மாதிரி என்ஜாய் எதுவுமே இல்லை.
ஐயோ, குழந்தை பிள்ளையாவே இருக்காங்களே, பிபி சத்தத்தை கேட்கலன்னு.
அதெல்லாம் ஒரு என்ஜாய். அதெல்லாம் இந்த
அதெல்லாம் ஒரு என்ஜாய்க்கா.
நீங்க நீங்க உங்க பேர் சொல்லுங்க முன்னாடி வந்து.
என் பேரு சரவணன்கா.
ஆ
நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். என்ன இந்த வருஷம் வந்து ரொம்ப கூட்டம்லாம் இல்ல, ரொம்ப ரொம்ப இதெல்லாம் இல்ல, ஸ்பெஷல்லாம் ரொம்ப இல்ல.
சரி.
ஆனா என்ன கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம்.
ஆ
கொஞ்சம் எங்களுக்கு இந்த வருஷம் வருஷம் நாங்கள் இது மட்டும்தான் என்ஜாய் பண்ணுவோம்.
கோயில்லாம் உள்ள போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனா கோயிலுக்கு வெளியில கூட்டம் இல்லாட்டி கோயிலுக்குள்ள ஆனா நல்லா கூட்டமா இருக்கு.
எங்களுக்கு தேரோட்டம்
நல்ல கூட்டம். தேரோட்டம் அதுவும் நம்ம கோயிலுக்குள்ள இருந்து போகவே முடியாதுல, பயங்கர ரஷ்ஷா இருக்கும். சரி.
ரொம்ப ஆனா கொஞ்சம் கூட்டம் பரவாயில்லாம வந்திருக்காங்க.
ஆ
இந்த வருஷம் பொண்ணுங்களும் அவ்வளோ ஒருத்தர் இல்லக்கா.
இல்ல, இந்த பையன் வந்து தேர் இழுத்தாருன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷப்பட்டான்னு நினைச்சா ஃபைனலா கொடுத்தாரு பாருங்க ஒரு பஞ்சு. சரி, நீங்க மா டிவி மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
மக்களுக்கு நல்லா வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, இப்படியே வாங்க, நம்ம அடுத்தடுத்த நேயர்களுக்கு பேசலாம். Thank you. So இப்போ மா டிவிக்கு ஒரு அழகான சூப்பரான ஜாலியான ஒரு ஓ போடலாம். ஓகே, இப்போ நம்ம கிட்ட பேசுறதுக்காக நிறைய லேடிஸா இருக்காங்க, பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
கார்த்திகா.
எங்க இருந்து வரீங்க?
இங்க கொண்டா நகர் தான், ஆனா குவைத்துல இருக்கோம் நாங்க. இங்க ஆமா, பார்க்க வந்திருக்கோம் நாங்க இங்க தேரோட்டம்.
ஓ, குவைத்துல இருக்கீங்க. தேர் பாக்குறதுக்காக.
ஆமா, வெக்கேஷன் வெக்கேஷன் லீவ்னால நாங்க இப்போ இங்க வந்திருக்கோம் குவைத்துல இருந்து.
நான் சொல்றேன், ரெண்டத்தையும் ஒரே டைம்ல இருந்து பயன்படுத்திக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
சூப்பர். இப்போ நீங்க எல்லா வருஷமும் வந்து நீங்க தேர் பார்க்க வரணும் முயற்சி பண்ணிடுவீங்க.
ஆமா, எல்லா வருஷம் வருவோம். ஆனா இந்த திருப்பு எங்களுக்கு அமைஞ்சிட்டு நாங்க மே மந்த்தே வந்துட்டோம் நாங்க.
அதனால எங்களுக்கு ஈஸியா இருக்கக்கூடாது வர்றதுக்கு.
ஓ அதனால சூப்பர். பாருங்களேன், பக்கத்து ஊர்ல இருந்து வர்றதுக்கே வந்து அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க எல்லாரும். ஆனா இங்க இருந்தா வெளிநாட்டுக்கு போயும்
நான் எயிட் எயிட் இயர்ஸ் ஆச்சு நான் வந்து பார்த்து இதை பார்த்து.
அப்படியா?
ஆமா,
அப்ப உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. அப்போ அந்த அந்த இடைப்பட்ட கேப்புக்கு அப்புறம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது நம்ம தேரோட்டத்துல?
இல்ல முதல்ல விட இப்ப ரொம்ப கூட்டம்.
ஆஹ்
இப்ப வந்து என்ன என்னன்னு தெரியல, நான் ரொம்ப நாள் ஆச்சா பார்த்து, அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு பாக்க.
ம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு கண்டிப்பா. ஏதோ ரொம்ப நாள் தொலைச்சவங்க எல்லாம் வந்து நம்ம தேரோட்டத்துல பாப்போம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க யாரையாவது பாத்தீங்களா?
கண்டிப்பா இன்னும் பார்க்கல, பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வருஷம் கழிச்சு ஆஹ் நினைக்கிறீங்க. சரி, கண்டிப்பா பாப்பீங்க. சரியா? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துலட்சுமி.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்க?
அம்மா
அம்பாசமுத்திரத்துல இருந்து வரீங்க. நீங்க வருஷம் வருஷம் தேர் பாத்திருக்கீங்களா இல்ல இப்பதான் மூணு வருஷமா தான் பாக்குறீங்க?
நான் ஒரு இல்ல ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. அப்புறம்
ஓகே. நீங்க தேரை வடம் பிடிச்சு இழுக்கிறதெல்லாம் உண்டா? இல்ல கிடையாது.
இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கல. காலில் புல்லு யாரும் சமைச்சிடக்கூடாதுன்னு ஓரமாட்டா அதை கயிறு எடுத்து கண்ணில் வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, சரி, ஓகே. ஆஹ் உங்க பேரு சொல்லுங்கம்மா.
என் பேர் விஜயா.
ஆஹ் நீங்களும் அம்பாசமுத்திரத்துல இருந்தா வரீங்களா?
இல்ல இல்ல எனக்கு கொண்டாடம்.
கொண்டாங்க. ஓகே.
நாங்க வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
ம் சரிம்மா. தேரை தேரை பார்க்கும்போது அப்படியே அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? நாங்க வெளியில இருந்து ஊதுறவங்களா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க சொல்லுவோம். நம்ம கூடவே இருந்து ஒருத்தவங்க ஊதிட்டு இருக்காங்க. முன்னாடி வாங்க. ஆஹ் உங்க பேர் சொல்லுங்க. ஆஹ் உங்க பேரு ஹரிஹரன். என்ன பண்றீங்க?
என்ன பண்ற
என்ன படிக்கிறீங்க தானப்பா கேட்டேன். ஏன் இவ்வளவு யோசிச்சீங்க? திடீர்னு கேட்டா என்ன செய்யறது இல்ல? தேர் பாத்தீங்களா? வேற என்னெல்லாம் வாங்குனீங்க?
வரைக்கும் ஒண்ணு
பிளான் பண்ணிருக்கீங்க, சொல்லிட்டீங்களா? மா டிவி பாப்பீங்களா? டிவியே பார்க்க மாட்டீங்களா? இந்த காலத்துல இப்படி
இனிமே பாக்கேன்னு சொல்லு.
பரவாயில்ல, அவ்வளவு தூரம் பையன் வந்து படிப்புல புலியா இருக்காருன்றது தெரியுது. நல்ல விஷயம் தான். நீங்க முன்னாடி வாங்க.
படிப்புல புலி இல்ல, செல்லுல புலி.
ஓ, செல் புலியா இது? ஓகே ஓகே, முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஹரிகிருஷ்ணன்.
என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்.
சிக்ஸ்த் படிக்கிறீங்க. தேர்லாம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
நல்லா பெருசா நல்லா
பெருசா. இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மறுபடியும் இந்த கூட்டத்தை எப்ப பாப்போம் இருக்கா, ஐயோ இவ்வளவு கூட்டமா இருக்கு தெரியாம வந்துட்டு அப்படின்னு நினைச்சீங்களா?
ஆமா.
என்ன நினைச்சீங்க? தெரியாம வந்துட்டானா?
ஐயோ தெரியாம. ஏய் என்னடே
பாத்தீங்களா, தெரியாம வந்துட்டாராமா. உங்க பேரு சொல்லுங்கம்மா.
சுப்புலட்சுமி.
ஆஹ் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா? ஒர்க் போறீங்களா?
ஒர்க் பண்றேன்.
ஒர்க் பண்றீங்க. என்ன ஒர்க் பண்றீங்க? அப்படியா, சூப்பர் சூப்பர். நீங்க என்ன இப்ப தேரோட்டம் வந்து எத்தனை வருஷமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா.
பத்து பன்னெண்டு வருஷம் பாத்துருக்கீங்க. ஒரு ஒரு வருஷமும் தேரோட்டத்தை வந்து ஏதாவது ஒரு வித்தியாசம் அல்லது புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு பண்றோம்ல.
வருஷம் வருஷம் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆஹ் அதிகரிச்சுட்டு இருக்கு. ஆஹ்
தேர் நல்லா கோயில்ல நிகழ்ச்சிகளும் நல்லா வித்தியாச வித்தியாசமா பண்றாங்க.
பண்றாங்க. அந்த ஒ- ஒன்பது நாளும்
அதெல்லாம் பார்க்க ஆர்வமா இருக்கு. இன்னும் இதோட நல்லா பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் சூப்பர் சூப்பர்மா, கண்டிப்பா வந்து பண்ணிடலாம். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப அழகா பேசுங்க. Thank you so much.